சாப்பாடு தானே இருந்தா போய் சட்டுக்கு நான் போய்
பசங்களாம் யாரும் முன்னாடி வராதீங்க. பசங்களாம் எல்லாம் பின்னாடி தள்ளி போய் நில்லுங்க. போங்க. பசங்களாம் ஓரமா நில்லுங்க.
நீங்க முன்னாடி
பின்னாடி நிப்பங்க. பின்னாடி என்ன யாராவது வேற எதுவும் கூத்து பண்றாங்க
இல்ல நாங்க இங்கே இல்ல நாங்க பின்னாடியே நிக்கிறோம்.
ஜென்ஸ் யாருமே இங்க நிக்க வேணாம், எல்லாம் ஓரமா போயிருங்க. ஏதாவது பிரச்சனைனா வாங்க.
இங்க பாருங்க, அட்டிய போனாலும் இங்க ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அடே அடே வேணாடா, பொறுமையா இருங்கடா.
எத்தனை மணி நேரம் நீங்க இங்கே உட்காருங்க, இங்கே உட்காருங்க, எத்தனை மணி நேரம் பாத்துக்கலாம்.
போன் இருக்கா? போன்ல ஆன் பண்ணிடலாம். கேமரா வேணாம். நல்லா இருக்கும்டா
இதுல இப்ப பந்தல நான் வர சொல்றேன், பந்தல போட சொல்றேன்.
யாரு? டேய் உன்னை ஒரு கும்பிட்டு கேட்டுக்கிறேன், நீ அமைதியா இரு இப்போதைக்கு, பாத்துக்கலாம்.
டேய் இவன் தான் மாப்பிள கரெக்ட்.
அதைத்தானே நாங்களும்
பாரு, நீ வர சொல்லு அவங்கள, வெளிய வர சொல்லு.
டேய் கொஞ்சம் அமைதியா இருடா, கொஞ்சம் அமைதி.
யாருனாச்சும் வந்துட்டு போவோம். பிள்ளைங்க யாரையுமே
பொண்ணே, வீடியோ ஆன் பண்ணுங்க.
நீங்க வந்தா அவங்க வந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நீங்க வர தரக்கூடாது. அதான் மேட்ரு, அதான் மேட்ரு, அதுதான் மேட்ரு. அதுக்காக தானே இவ்வளவு போராட்டம். நீ வரவே கூடாது, இந்த பிரச்சனை வரவே கூடாது.
நீ யாருன்னு கேட்டா குமார். நான் யாருன்னு கேட்டா குமார்.
இங்க உட்காருங்க, உட்காருங்க, எல்லாம் உட்காருங்க.
அவர் வரதடி போனா நிப்பாங்களே, அவர் விஐபியா?
ஏ மாப்பிள வீட்டோ அந்த தார்பாய் பேசுறா போ.
அவர் வந்தது இங்க.
நம்ம பேசினா தப்பாயிரும்.
ஏய் இங்க யாரும் பேசாத, இங்க யாரும் பேசாத.
அவங்க அண்ணா அண்ணா மோகனே மோகனே பேசாதீங்க, இருங்க, லேடிஸ் மட்டும் பேசிட்டோம்.
அப்பா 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 சப்போர்ட் பண்றீங்கன்னா
இல்ல இல்ல அண்ணா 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 ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்.
இல்ல நான் பேசல, வீடியோ எடுங்கன்னு தான் சொன்னேன்.
வீடியோ எடுங்க. ஓகே எடுத்துறாங்க எடுத்துறாங்க.
அதை எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க, விடுங்க, எடுக்கிறாங்க, எடுத்துட்டு பசங்க பேசுறாங்க, பிரச்சனை வேற மாதிரி ஆயிரும்.
ஏ முகாமுக்குள்ளே எல்லாம் எல்லாரும் முகாம் இருக்கு.
உட்காருங்க, எல்லாம் உட்காருங்க, அப்படியே உட்காருங்க.
மக்கள் திருப்பு, மகசன் திருப்பு.
யாரு?
உனக்கு என்ன லாபம் இருக்கு?
சத்தம் போடாங்க நீங்க. பொம்பளை பேசணும், பொம்பளை
வீடு உடைச்சிட்டான்னு வாங்க.
தார்பா எடுத்துக்கணும் போடா.
உட்காரு, என்ன விடிய விடிய உட்காருன்ற.
உட்காரு, நான் பந்தல கொண்டாந்து போடுறேன்.
உட்காந்துட வேண்டியதான்.
பந்தல இங்கே இருங்க, உங்களுக்கு அவ்வளவு பிரச்சனை சாப்பாடு நான் கொண்டு வந்து தரேன்.
அவர் எங்க போயிருவாரு?
இல்லடா ஜது, கொஞ்ச நேரம் நம்ம இல்ல, அதுக்கப்புறம் நம்ம பாத்துக்க முடியும். எதுவும் சரியில்லாட்டி பாத்துக்கோங்க.
குடும்பம் வந்துட்டு போறான்.
வரட்டும் வரட்டும். ஆ, எதுவுமே முடியலாட்டி அப்புறம் பாத்துக்குவோம். எதுவுமே முடியல அப்புறம் பாத்துக்குவோம்.
அவங்க அப்பா இனிமேல் கேம்புல வரக்கூடாதுன்னு சொல்லு.
இவ்வளவு பேர் ரெண்டு பேர் இதுல இருந்து மலை மலை நாங்க அங்க இருந்து வர்றோம், வேகமா ஓடுறோம்.
சரி போ போ, நீ அங்க போ, அங்க போ. கேளு, நீ கேளு.
இல்ல, நாங்களே வீடியோ இருக்கு, எடுத்துட்டு தான் இருக்கு.
ஆமா ஆமா, எல்லாம் வீட்டுக்குள்ள போய் திறந்து சொல்லிட்டு அதோட தான் அவங்க அப்பா இல்லைன்றான்.
ஜது பேசாம இரு, அவ்வளவுதான்.
நானும் ஜதுவும் அங்கேயே. அவன் இன்னைக்கு வரலன்னா அவன் இனிமே கேம்புக்குள்ளேயும் வரக்கூடாது.
மாப்பிள மாப்பிள, இதை விடக்கூடாது மச்சான். இதெல்லாம் விட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்ம
கேளு கேளு, அவி உனக்கு என்ன கேட்கணுமோ கேளு. அவன் எங்க வர அங்கே போய் கேளுனா அவன் ஏன் கேம்புக்குள்ள வரான்?
இங்க ஏன் கேக்குறீங்க? எங்க அப்பாட்ட ஃபோன் பண்ணி கேளுங்க.
இங்கே வராதீங்க, எங்கேயும் வர்றீங்கன்னு கேட்கறான்.
உங்க அப்பா கண்ண வீடு தானடா இது.
இருக்கான். ஓடி வந்து இங்க முதல்ல வந்து பார்க்கும்போது 4 பேர் இருக்காங்க. அவன் கையாளு வந்து வீட்டுக்குள்ள போய் சொல்லிட்டு போயிட்டாங்களாம்.
ம்,
வீட்டுக்குள்ளதான் இருக்கான் ஆளு.
வீட்டுக்குள்ள தானே இருக்கான்.
வீட்டுக்குள்ள தானே இருக்கான்.
ஆமா, உள்ளதான் இருக்கான்.
உள்ளதா இருக்கா? உள்ள
அவனுக்கு அல்ல கையா
அததான் கேக்குறோம். அந்த 4 பேரும் வரணுங்க. இப்ப ஏன் அந்த வர மாட்டேங்கிறாங்க?
நாய்கள் தானே எல்லாம் காசை கொடுத்தா
எல்லாம் காசு கட்டி
ஆ?
எல்லாமே அதான், எல்லா இடத்துலயுமே அதான்க்கா, எல்லாமே அதான். எல்லாம் போயிருங்க, எல்லாம் அவங்க வேலையை பார்த்து எல்லாம் போயிடணும். யாரும் வரக்கூடாதுங்க. யாராச்சும் வந்தீங்க
லேடிஸ் பேசு, லேடிஸ் பேசு.
உட்காருங்க, ஒண்ணும் பிரச்சனை, உட்காருங்க. எல்லாமே பார்ப்போம், உட்காருங்க.
டேய் மேடம், எங்க இங்க அந்த பக்கம். இங்க இப்படி போ, இப்படி ஏ இப்படி போ, இப்படி போ, இப்படி போ. முக்கியமான நோனாக்கா நோனா கடை போல்.
பசங்கெல்லாம் யாரும் முன்னாடி வந்துடாதீங்க, கெட்ட வார்த்தை பேசாதீங்க, எதுவும் வாய் விட்டுறாதீங்க, அடிக்கிற மாதிரி எதுவும் வந்துடக்கூடாது. அமைதியா அப்படி நில்லுங்க. இங்கிட்ட நிக்கிற லேடிஸுக்கு நாங்க பேசிக்கிறோம்.
ஏய் யாரையும் வெளியே வான்னு கோஷம் போடுறாங்க. ஏய் நீங்க தான் முக்கியமான ஆளா, உட்காரு வா.
ஒரு கிழவர் கிரவுண்ட்ஸ்ல வந்து நிக்கிறாரு. ஒரு முறைச்சு பார்த்து பார்வை பார்த்துக்கிட்டே இருக்கு.
நான் எடுத்து தான்டா இருக்கேன்.
அவங்க கொஞ்சம் ஃபோன் பண்ணக்கூடாது. எல்லாம்
இல்ல இல்ல விடுங்க, எடுக்கட்டும், நானும் அதை எடுத்துட்டு தான் இருக்கேன்.
பார்ட்னர்
உட்காருங்க உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க. உட்காரு உட்காருங்க, எல்லாம் உட்காருங்க. டீ சொல்லியிருக்கு. அதுக்கு நாலு பேர் சண்டைக்கு வந்துருச்சுங்க. சும்மா இரு தலைவரே, இவங்க எது சொன்னாலும் அடி தட்டி தான் முடியும். எங்க போவாங்க? இங்கதான் இருந்தாரு.
பின்னாடி உள்ளவங்க எல்லாம் இங்கிட்டு கொஞ்சம் முன்னாடி வாங்க.
ஹரி பிரஸ் நம்பர் வச்சிருக்கீங்க.
யாரு?
வர வச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும் போல.
இருக்கு.
அடிச்சு விடு, அடிச்சு விடு, வரட்டும்.
யாருக்கு? சன் நியூஸ் அடிக்கிறா?
எவனுக்காவது அடி வரட்டும். பாலிமர் தான் மெயின் நியூஸ்.
பாலிமரா?
ஆமா.
ஆமாண்டா, இரு இரு.
வீட்டோ அவன் தான் ஃபுல்லா போடுவான். லைவ் வெடி இருக்கா? வெடி.
சோபா நம்பர் இருக்காடா?
சோபா நம்ம தான் சுவிட்ச் ஆஃப்.
டீட்ரோ ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம். இதை புடிச்சுக்கோ, இதை புடிச்சுக்கோ.
பாலிமர் மட்டும் அடிக்கிறான்.
அவன் வந்து கேட்டானா பாத்துக்கலாம், உட்காரு, முன்னாடி உட்காருன்ற.
யாரு கேட்டா நான் கொஞ்சம் உட்காரு.
இது வந்து எல்லாத்துக்கும் இப்ப இல்ல இல்ல ஏகா புரியல, ஏன் வெளிய உட்காருங்க? ஒண்ணுமே ஆகாது. அப்பெல்லாம்
அண்ணே பால் நியூஸுக்கு அடிச்சு விடுங்க.
இந்த
நியூஸுக்கு அடிங்க, நியூஸுக்கு அடிங்க.
நாயிலே நாய் ஒன்னா நம்பர் நாய்.
நாய் கேவலம் கட்ட நாய்.
இங்க பாருங்க மக்களே, இந்த திருட்டு நாய் வெளியவே வர மாட்டேன்றான் பாருங்க.
சிங்கள நாய் அவன்.
ஊர் மக்களோட காசை கொள்ளையடிச்சிட்டு வீடு கட்டுறதுக்கும் தப்பா பண்ணிட்டு இருக்கான். இவனை பார்த்து இவனை அடிச்சு தூக்கி உள்ள போடுங்க.
இல்ல, இப்படி பண்ணாதான் இன்னொரு இது வந்து ஒரு இவனுக்கு விடக்கூடாது.
கேளுங்க, மக்கள் காசு வச்சுதான் இந்த வேன் வாங்கியிருக்கான் பாத்துக்கங்க.
அப்படி போடு. லைவ் தானா? லைவ்ல போட்டு.
லைவ்ல வீடியோ போட்டு பாதி நியூஸுக்கு கொடுத்துருவோம். முடிஞ்சு போச்சு.
இருங்க, பாலிமர் நியூஸுக்கு சொல்லிடுறேன்.
அப்புறம் நியூஸுக்கு அடிச்சு விடு.
ஆமா வரட்டும், வந்தா நல்லதான்.
இருங்க, வீடியோ அது வரைக்கும் யார் எடுக்கிறா?
லேடிஸ்ட கொடுத்து, லேடிஸ்கிட்ட கொடுத்தா அவங்க உட்காந்து எடுக்க முடியாது.
இல்ல இல்ல அக்கா, வீடியோ மட்டும் எடுங்க, நான் ஆஃப் பண்ண போறேன். கண்டினியூஸாக எடுத்துக்கோங்க. நான் நியூஸ் சேனலுக்கு கால் பண்ண போறேன், அதுக்கு தான். ரொசாந்தி அக்கா, வீடியோ எடுக்கிறீங்களா? இல்ல இப்ப
என்ன திடீர்னு ஒரு குருவி கொடுக்குற இவ்வளவு பேச.
இவன் என்னடா பிரச்சனை பெருசாக்கிறாங்க.
நம்ம ஆளுங்க இல்ல, எல்லா பக்கமும் இங்கே இருக்காங்க. எல்லா இவனெல்லாம் இங்கே இருக்காங்க.
அவங்க பாதுகாப்பா நம்ம கொண்டு வந்துட்டாங்க, அவ்வளவுதான். நீங்க அதாவது அது கட்டத்துக்கு அடுத்த கட்டத்துக்கு போயிருச்சுன்னா தான் உள்ள வந்து நம்ம இது பண்ணுவாங்க. நீங்க வந்து இப்ப அகிம்சையில தான் இருக்கீங்க, அகிம்சை போராட்டம் தான் பண்ணிட்டு இருக்கீங்க. யாரும் வன்முறையில ஈடுபடல. அதுக்கு நமக்கும் சம்பந்தம் இல்லை. நம்ம ஆளுங்க எல்லாரும் வீடியோ தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்மளே அடிச்சு நம்மளே விடுங்க. வந்துட்டாங்களே. நம்ம வந்து இப்போ வரைக்கும் அமைதியா தான் இருக்கோம். நம்ம ஒன்றும் சவுண்டும் போடல, ஒன்றும் போடல, அமைதியா தான் இருக்கோம். அதனால அவங்க இப்போதைக்கு உள்ள வரல.
உள்ளதான்டா
வேற சொல்லி கூப்பிடுங்க, அவ்வளவு
எப்படி உட்காந்துட்டே இருக்கா, உட்காந்துட்டே இருக்க வேண்டியதுதான்.
உட்காருங்க உட்காருங்க, சார் வருவார், உங்கள்ட்ட கேட்க வருவாரு.
ஐயோ, அப்பா
நம்ம ஃபோனு ஹை குவாலிட்டி அப்படிதான் இருக்கும் கொஞ்சம். கோளாரா.
மோகன் அப்பா, நீங்க போய் பேசுங்க. என்னது?
இருங்க இருங்க, அவங்க பேசட்டும். இருங்க இருங்க.
இருங்க.
எப்படின்னா வீடு உள்ளவங்க போனவங்க அவ்வளோ வீடு உள்ளவங்க.
ஏற்கனவே இருக்கவங்களாம் இங்க வந்து
ஒரு ஒரு ஒரு
முகாம்காரன் தான் சார், ஆனால் முகாம் இல்லை சார்.
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கொஞ்சம் அவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
முந்தா அவங்க கூட வந்து வேலுமணி பேசி மகேசன் பேசி அதை வந்து எதனா கொஞ்சம் தடுத்து வச்சிருக்காங்க. நாங்கள் லொக்கேஷன் பார்க்க எங்களுக்கு 30 வருஷம் இது கொஞ்சம் விட்டு விட்டா இருக்கு சார், கொஞ்சம் ஒட்டுறதுக்கு அதை ஆமாம், அதை வந்து நம்ம சிக்கல் கூட வாங்க சொல்லியிருக்கோம். அந்த இடத்த வந்து 40 ரூபாய்க்கு இப்போ வீடு கட்டணும், அந்த இடத்த வாங்க சொல்லி நாங்கள் சீக்கிரம் அனுப்பிச்சோம். இந்த இடத்த
இருக்கிற இடத்த
நாங்கள் ஹவுசிங் போர்டு இடத்துல இருக்கோம்.
இருக்கிற இடத்த இடிச்சு தான் கட்டணுமா? தனியாக வாங்க.
இடிச்சு நாங்கள் இடத்த விட்டு கொடுப்போம் சார். இப்போ ஹவுசிங் போர்டு இடத்தை மறுவாழ்த்துறைங்கிற எங்களுக்கு துறை இருக்குல்ல, மறுவாழ்த்துறை, அவங்க அந்த இடத்த வாங்கி வீட்டை கட்டலாம். இப்போ நாங்கள்
இருக்கிற
ஹவுசிங் போர்டு இடத்துல நாங்கள் இருக்கிற வாழ்ற இடத்த கட்ட 35 வருஷமா இருக்கிறோம்ல சார், அந்த இடத்துலயே வீடு வீடு இருக்கு சார், புது வீடு கட்ட போறாங்க.
கட்டுவாங்க. வீடு இருக்குல்ல,
புது வீடு இந்த மாதிரி வீடு கட்டுறது இருக்கிறாங்க. நாங்க என்ன சொல்றோம்னா, இது எங்களை நீங்க எங்களுக்கு வேற ஒரு இங்கே தான் வாழ்வாதாரம் இருக்கு. கம்பெனியில 100 பொம்பளைல கிட்ட வேலை செய்யறாங்க. இந்த பெயிண்ட் அடிக்க போறாங்க. நாங்க துவாக்குடியில இறங்கி பொடி நடைய இங்கே இருந்து வந்துடலாம். நீங்க பாத்தீங்கன்னா நீங்க தேனிப்பட்டி எங்கன்னா துவாக்குடி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 12 கிலோமீட்டர்.
சரி, அது போனாங்கல்ல 100 பேர், அது எப்படி போனாங்க?
அவங்க இப்ப மகேஷ் இல்ல சார், இவர்
விருப்பப்பட்டு தானே போறாங்க.
இல்ல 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 இல்ல
சார், 300 பேர் வேற பொய்யான கையெழுத்தை கொடுத்து இந்த தேனிப்பட்டி இந்த மக்கள் போக சம்மதம் எழுதி கொடுத்தால பணம் வந்துட்டுது சார், பண்டு வந்துட்டுது. இப்ப நாங்க சொன்னோம், இல்ல மகேஷ் சார்கிட்ட போய் சொல்லி அந்த இடத்தை நிப்பாட்டியாச்சு. இவர் இப்ப என்ன செய்யறாங்கன்னா, தனக்கு வேண்டப்பட்டவங்க அந்த கேட்கணில் இருக்காங்களா, அவங்க வீடு கட்டி கொடுத்தாலும் அவங்க அங்க வர போறது இல்லை. அவங்கள மெஜாரிட்டியை வச்சு இங்க கொஞ்சம் பேரை வச்சுக்கிட்டு வீடு வேணும்னு, சரி நீ உன்னிட்ட இருக்கிறாக்களை வச்சு பேசினா பரவாயில்ல, எங்கள்கிட்ட 200 பேர் கையெழுத்து போட்டுருக்காங்க, அவங்களே நீங்க வாங்க வாங்க இவங்களோட நிக்காதீங்க, நின்றீங்கன்னா உங்களுக்கு வீடு கிடைக்காது, அதை சொல்லி சொல்லி பொய்யான இதுகளை சொல்லி
பேப்பர்லாம் தலைமை செயலர் போய் சார்.
இவங்க அவங்க கமிஷனர் வேலையும் போய் வெளியில இடத்துல நான் போய் போன 15ஆம் தேதி பேசினேன். சரி அப்ப உங்களுக்கு வீடு வேணாடா விடுங்கப்பா, நாங்கள் அந்த பண்டை வெளி மாவட்டத்துக்கு அனுப்பிடுவோம்னு அவரு சொல்லிட்டாரு. ஆனா இவர் இப்ப என்ன செய்யணும், அந்த பண்டை விடக்கூடாது, அங்க வேற ஒரு முகாமும் கட்டுறேன்றாங்க. இவர் என்ன தந்த வேலை பண்ணணும்னு நிற்கிறாரு, எது நான் நினைச்ச காரியம் செய்யணும்னு நிற்கிறாரு. இப்ப இவர் அங்க வாழ போறல அவர் அங்க வந்து வாழ
சொந்த வீடு இங்க இருக்கு, சொந்த வீடு இங்க இருக்கு.
அவரோட வீடு
நான் என்ன
வந்து 35 வருஷம் பின்னாடி கொண்டு போறாங்க.
இல்ல சார், இல்ல சார், எங்க நாங்க எங்களை மட்டும் நிம்மதியா இந்த இடத்துல
நீங்க விருப்பப்பட்டு செய்யறதா
இல்ல சார், மக்களை
விருப்பப்பட்டு செய்யறதை இவர் எங்களை குழப்பி விடுறாரு.
இல்ல சார், தண்ணியை நிப்பாட்டுறோம், கரண்ட் நிப்பாட்டுறோம், இவர் பயமுறுத்துறாரு.
நாங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு குழு இருக்கு சார், தலைவர், செயலாளர், பொருளாளர், நாங்க பார்த்துக்கிறோம். இனிமேல்
அங்க இதுக்கு விருப்பம் இல்லை சார்.
அதுதான் நானும் சொல்றேன், அது போக வேண்டாம், அது நீங்க கவர்மெண்ட் சொல்லிட்டீங்க, இப்போ இதுக்கு சம்பந்தம் நான் என்ன சொல்லுங்க, நாங்க காவல்துறை
சொல்லிட்டோம்.
இல்ல சார், எங்களுக்கு வந்து
பண்ண வேணாம்னு சொல்லணும் சார். இவர் வந்து என்ன சொல்றாருன்னா கேம்புக்குள்ள
இருக்காரு.
மறுபடியும் என்ன சொல்றாருன்னா, இங்க பாருங்க சார், மறுபடியும் என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு வந்து கரண்ட் தண்ணி எல்லாத்தையும் கட் பண்ணுங்க, எல்லாமே வருவாங்க.
கட் பண்ண முடியாதுப்பா, நீ
அந்த மிரட்டுறாரு சார், எல்லாரும்
மிரட்டுறாரு சார்.
மறுபடியும் 35 வருஷம் பின்னாடி கொண்டு போறாரு.
உனக்கு பதிவை தூக்குறதுக்கு நான் என்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் நான் பண்ணுவேன்.
இல்ல சார்,
அது அவர் கேம்ப்ல வராம
சார், என்னன்னா சார், இவ்வளவு காலம் நாங்க இங்கேயே இருந்து பழகிட்டோம். இப்போ எங்களை ஏன்னா நான்லாம் சிங்கிள் பேரண்ட் சார். சிங்கிள் பேரண்டா இருக்கனால அவ்வளவு தூரம் போனா எனக்கு 2 பிள்ளைங்க இருக்காங்க. நான் 2 பிள்ளைங்களை கூட்டிட்டு எப்படி சார் வர முடியும்? இவர் என்ன சொல்றாருன்னா சார், எங்களையே இது பண்ணிக்கிட்டு உள்ள வந்து நின்னுக்கிட்டு இவ்வளவு நாள் அரசு வேலைகள்லாம் பார்த்தாங்க சார். அவர் அவ்வளவு நல்லா செஞ்சவர். நாங்க இப்ப என்ன கேட்கறோம்னா, இதையும் அவர் எங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்கலாம். இப்ப ஆப்போசிட்டா இது பண்ணிக்கிட்டு அங்கதான் உங்களை கட்டி கொடுப்போம் சொல்றாரு சார்.
இப்ப எங்க இருந்து வராரு பாருங்க, உள்ள இருந்து வராரு.
எத்தனை பேருக்கு காசு போட்டு கூட்டிட்டு வந்தாரா?
முகாமுக்குள்ள வந்து விஷயங்களை இறங்கக்கூடாது. நாங்க எங்களுடைய 300 குடும்பம் இருக்கோம் சார். நாங்க கேம்புக்குள்ள 300 குடும்பம் இருக்கோம். நிர்வாக கட்டமைப்பு இருக்கு.
யார் இதுக்குள்ள
வந்து பேசுறதுக்கு இவருக்கு எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது. அவர்
இருப்பார், மக்களோட இருக்க மாட்டாரு.
கலெக்டர் வந்தாங்க, லெப்டி கலெக்டர் வந்தாங்க, எஸ்சிசி வந்தாங்க, ஆர்ஏ வந்தாங்க. போன மாசம் 25ஆம் தேதி எல்லாருமே வந்தாங்க. வந்து என்ன செய்தாங்கன்னா, நாங்க ஏற்கனவே 287 பேர் சைன் பண்ணி அதை நம்முடைய சமூக நலத்துறை அமைச்சர் எங்களை நாசர் அவர் கையில கொண்டு போய் இரவு விடியப்புறம் 7:30க்கு கொண்டு போய் மனு கொடுக்குறோம்.
அது ப்ரூஃபோட
அவர் உடனே ஆவடியில போயிட்டு அப்புறம் எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்த பிறகு நாங்க போயிட்டு 7:40க்கு நாங்க போய் சந்திச்ச உடனே அவர் உடனே மாவட்ட கலெக்டர்ல போன் பண்ணி அந்த காலையிலேயே போன் பண்ணி கேட்டாரு, என்னப்பா வாழவந்தாங்கோட்டையில மக்கள் வந்திருக்காங்க, இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்காங்க, அப்ப அங்கேயா வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அவர் ஸ்பீக்கர்ல போட்டு தான் பேசுறாரு. அப்ப ஆமா என்கிட்ட வந்திருக்காங்க, அவங்களுக்கு என்னப்பா அவங்க இவ்வளவு தூரம் வந்திருக்காங்க, என்னப்பா அவங்களுக்கு ஏதாவது பண்ணுங்கப்பா அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை சார் அவங்களுக்கு வாழவந்தாங்கோட்டையிலே தான் நாங்கள் இடம் பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி கலெக்டர் சொன்ன உடனே சரி எங்களை நீங்க போங்க, இந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் இந்த இடத்தினுடைய இதையும்
சர்டிபிகேட்
குடிசை ஏதாவது ஹவுசிங் போர்டு, அதாவது இது வாரியத்தினுடைய பகுதி, இதுல ஒரு 20 இதே அதே பகுதி தான், இதுல 24 வீடு கட்டி இருக்கு. இதை ரோட்டை கடந்து 6 வீடு கட்டி இருக்கு. அப்ப நாங்க என்ன கேட்கிறோம்னா, இந்த 30 வீடு இங்க கட்ட முடிஞ்சா மித்த வீடு இங்க கட்டுங்க. நாங்க ஒரு 300 குடும்பம் கேகே நகர் சனத்தை விட்டுருங்க, அவங்க 35 வருஷமா இங்க வந்ததே கிடையாது. அவங்க சுய வாழ்வோட நல்லா
சம்பளத்துக்கு மட்டும் வருவாங்க.
அவங்களுக்கு தேவை
அதுக்கும் வரதில்ல, இப்ப எல்லாமே அங்க போறாங்க.
ஒரு ஆள் பேசட்டும், பொறுங்க.
இவங்க தான் எடுத்துக்கிறாங்க. நான் ஓப்பனா சொல்றேன், அவங்களும் இதே தான் எடுத்துக்கிறாங்க. ஆனா நீ எடுத்துக்கிட்டு போ, என்ன செஞ்சுட்டு போ, அந்த கேகே நகர் ஆக்களோட என்ன வந்து பண்ணிட்டு போ. எங்களுடைய நாங்க 300 குடும்பம் இருக்கணும், 300 குடும்பத்தை நீ தலையிடாத. எங்களுக்கு வந்து இருக்க திட்டத்தை நாங்களே பார்த்துக்கிறோம். நீ யாரு, நீ பார்க்க எங்களை கேள்வி கேட்கறதுக்கு நீ யாரும் கிடையாது. இல்ல
தலைவர் எல்லாமே இருக்காங்க சார்.
இப்ப ஒரு நிர்வாக கட்டமைப்பு பொருளாளர் எல்லாம் இருக்கிறோம். துவாக்குடி போலீஸ் ஸ்டேஷன்லாம் கொடுத்துருக்கிறோம், மாவட்ட கலெக்டர் எல்லா இடத்துலையும் நம்மளுடைய இதை லெட்டர் பெட்டோட கொடுத்துருக்கிறோம். அப்ப நாம என்ன சொல்றோம்னா, எங்களுடைய தீர்மானம், எங்களுடைய இதை நாங்க தீர்மானிச்சுக்குவோம். எங்களுக்கு வேணுமா வேணாமா எல்லா இடத்துலயும் இடம் பாத்துக்கிறோம் சார்.
நாங்க பாத்துக்கிறோம்.
சுத்தி வர
நாளைக்கு காலையில வாங்க, அவரே வர சொல்றேன்,
இல்ல சார், காலையில இப்ப சார் அப்ப உள்ளதா இருப்பாரு, நீங்க எப்ப கூப்பிட்டு ஏதாவது இதே பேசுங்க சார்.
ஆள் ஆள் கொண்டு போய் சண்டை ஆகிவிடும், பிரச்சனை ஆகிவிடும். ஏற்கனவே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கியா இல்லையா?
அமைதியா கேளுங்க, உங்களோட பிரச்சனைக்காக தானே
நாங்க தான் வந்து கேட்டோம்.
சரிங்க சார், இவர் ஒத்தப்படையா ஒரு ஆளா நிக்கிறார் சார்.
தம்பி சொல்றாரு ஒன்றும் தப்பு இல்லை.
எதுவுமே இப்போ
ஊருக்காக என்ன லாபம் சார்?
எங்களை இன்னும் கொண்டு போய் 35 வருஷம் பின்னாடி இல்லை சார் கொண்டு போறாங்க. எங்க சங்கதின்னு பார்க்கணும் சார். அதுக்கப்புறம்
சார் கேட்குறேன். ஓகே ஓகே, அவரை கூப்பிடுங்க.
இங்க அவரை கூப்பிடுங்க. நீங்க ஏமா ஏன் வாய வச்சுக்கிறீங்க? அவரை கூப்பிட்டு பேசுங்க. எதுக்கு வந்தீங்க?
மக்களோட தீர்ப்பு கேட்க வந்திருக்கீங்க.
இப்போ இல்லைன்னு சொல்லுவார் பாருங்க. வந்து இந்த கூட்டு வராங்க, கூட்டு வராங்க. இப்போ எங்கே இருந்து வந்தார்? வெளியூர் போனவர் வெளியூர்ல இருந்து பண்ணாங்க. வெளியூர்ல இருக்கிற ஆள் இல்லை, இந்த ஃபோனில் பேசுகிறாரு.
தெரியல. நான் வீடியோகிராஃபர் ஆகிட்டேன். ட்ரோன் வச்சிருக்கேன்.
மணல் வந்து
இவ்வளோ மக்கள் கூடியிருக்காங்க தெரியும் இல்லை யார் மேலே தப்பு இல்லை.
அம்மா சொல்லுங்கம்மா.
போங்க போங்க, முன்னாடி போங்க, முன்னாடி போங்க.
ஏன் கண்ணாடி உடைச்சிருக்கோமா? கேட்டு கண்ணாடி உடைச்சிருக்கோம், வீட்டு கண்ணாடி உடைச்சிருக்கோமா?
அண்ணா எல்லாத்தையும் வீடியோ எடுத்துருங்க, அப்புறம் உடச்சுட்டு. அண்ணா ஏய் வேன் கண்ணாடி உடச்சிட்ட மேலே வீடியோ எடுத்துக்கோங்க. வேன் எதுவுமே உடையல, வேன் கண்ணாடி எதுவும் உடையல, வீடியோ எடுத்துக்கோங்க. நல்லுங்க வீடியோ எடுத்துருவோம். வேன் எங்கே உடஞ்சிருக்குன்னு பார்ப்போம். ஆ
டைமிங் கேமரா
கண்ணாடியும் உடையல, ஒன்றும் உடையல. அம்மே சாரிண்ணா. ப்ரோ மோட்டில் தான். சரியா?
கார்த்திகை 3 தான் போடுறேன். தர்சிகா பிறந்த நாள்.